Bro bro சும்மா ப்ரோ, பண்ணு bro. Bro bro பண்ணு ப்ரோ, பண்ணு ப்ரோ, பண்ணு bro, சால் ப்ரோ, சால் ப்ரோ.
எப்படி தெரியுது உனக்கு? ஆ, நீ நீ வா தனியா பேசலாம் வா.
ப்ரோ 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 பண்ணு ப்ரோ, ப்ரோ ப்ரோ பண்ணு ப்ரோ.
எந்த ஏரியா நீ? எந்த ஏரியா நீ? எந்த ஏரியா நீ? ஃபோன் பண்றேன் இரு, ஃபர்ஸ்ட் phone பண்றேன் இரு.
ப்ரோ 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 bro பண்ணு bro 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 phone
நான் ஃபர்ஸ்ட் ஃபோன் பண்றேன் இரு. நான் நீ போன் எல்லாம் புடுங்குற டேய், நான் நீ பிராங்கா பண்ற? ஒத்த- நீ எந்த ஏரியா நீ? வா, உன் கூட யார்? எவன் அவன் கேமராமேனு? எவன் அவன்?
bro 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 சும்மா ப்ரோ.
ய- யார் வீடியோ எடுக்கிறது? வீடியோ யாராவது எத்தானா? இப்போ அவன் எங்க ஒளிஞ்சுன்னுக்குறான்? அவனை வர சொல்லு.
Bro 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 ஒரு அளவு தான் ப்ரோ.
இரு, ஃபோன் பண்றேன் இரு இரு, நான் ஃபோன் பண்றேன் இரு.
ப்ரோ என்னதான் வந்து பண்ணுதான் ப்ரோ.
இரு. ஹலோ,
ஹலோ, ஏ அசோகே, எங்கடா இருக்கிற? என் மூஞ்சில ஒருத்தர் நலங்கு வச்சிட்டான். உடனே நீ கிளம்பி வா. ஆமா, நீ உடனே கிளம்பி வா. இங்கே தான் நம்ம நாயர் இருக்கார்ல. ஆ, சீக்கிரம் வா வா வா.
பிராங்க் பண்றேன்.
ப்ரோ ப்ரோ என்ன ப்ரோ ப்ரோ கை தான் வாங்குற
ஆ, சும்மா பிராங்க்லாம் பண்ணின்னு ஒருத்த டென்ஷன் ஏத்துங்கிறான்டா. சீக்கிரமா வர வாங்கடா, பசங்களை கூட்டின்னு. என்னை வச்சு நீ முட்டி போட வச்சு அடிச்சே ஆகணும். என்ன ரொம்ப வெறுப்பா பண்ணுங்கிறான்.
ப்ரோ? என்னதான் ப்ரோ வந்து நான் ஃபோன் பண்ணிட்டா ப்ரோ?
ஏய், சி- கொஞ்ச நேரம் அமைதியா இருடா. அண்ணா, இப்போ நான் சொல்றதை கேளு. உடனே பசங்களெல்லாம் கூட்டின்னு உடனே டக்கு டக்குன்னு வர, ஓகேவா? சபை சபையா நான் வந்துரு சீக்கிரமா. அங்க வந்து வா, நான் சொல்றேன்.
ப்ரோ கம்னா இரு ப்ரோ, நீ கட் பண்ண ப்ரோ. நீ சும்மா நான் வெறி ஏத்தினு
யோ, உனக்கு அறிவு ஏதாவது இருக்காயா? இந்த இடத்துல ஏன் பிராங்க் பண்ற? ஆளுங்க சின்ன பசங்க போயிட்டு வர ஏரியா.
ப்ரோ. சும்மா ப்ரோ, சும்மா விளையாடுறேன் ப்ரோ.
டக்குன்னு இதோங்க பாரு, சின்ன பசங்களா போறாங்க. சடனா பயந்து ஹார்ட் அட்டாக் ஏதாவது வந்துச்சுன்னா உனக்கு தெரியுமா அவங்களுக்கு இது இருக்கு அது இருக்குன்ட்டு?
இல்ல ப்ரோ, நான் இல்ல ப்ரோ,
இதோ போறான் பாரு அந்த பையன் பாத்துன்னு பாரு. இந்த மாதிரிலாம் போட்டு வந்தா எல்லாரும் பயப்படுவாங்களா இல்ல?
இல்ல ப்ரோ.
அறிவு கொஞ்சம் இருக்குதா?
ப்ரோ
எதுக்குடா பிராங்க் மாதிரிலாம் பண்ணுகிற?
ப்ரோ வார்த்தைலாம் விடாத ப்ரோ நீ.
ஏய், என்னடா?
ப்ரோ ப்ரோ கம்னு போ ப்ரோ, நீ கம்னு போ ப்ரோ, நீ சும்மானா போ ப்ரோ.
எந்த ஏரியாடா நீ? எந்த ஊர்ல இருந்து வந்த மஞ்சா பைடா நீ? எந்த ஊர்ல இருந்து வந்து நீங்க பிராங்க் பண்ணுகிற டேய்?
ப்ரோ சும்மானா போ ப்ரோ, நீ வெறியத்தி நீ போ ப்ரோ, நீ போ ப்ரோ, வீடு வீட்டுக்கு போ ப்ரோ.
ஆ, டேய், என்ன நல்லா கை வச்சுங்கிற?
ப்ரோ சும்மானா வெறியத்தாத ப்ரோ.
எந்த ஊர்ல இருந்து நீ ஃபர்ஸ்ட் வந்து? ஃபர்ஸ்ட் சென்னைனா சென்னையில எங்க?
சென்னை தான் ப்ரோ. என்ன ப்ரோ?
சென்னையில எவ்வளவு இடம் இருக்கு?
சென்னையில் ப்ரோ, புள்ளாந்தோ ப்ரோ.
புளியாந்தோப்பு.
ஆமாம் ப்ரோ.
புளியாந்தோப்புல எந்த ஏரியா நீ? எந்த ரோட் சைடு நீ?
ப்ரோ அதெல்லாம் எதுக்கு ப்ரோ உனக்கு?
ஆ ஆ நான் ஆ நாளைக்கே தூக்குவ இங்க வந்துட்டு.
நான் நினச்சா உனக்கு நாளையே தூக்குவேன் ப்ரோ. நான் நினச்சா உனக்கு நாளையே தூக்குவேன் ப்ரோ நான். ஆமாம் ப்ரோ.
சரி, இந்த ஏரியா பேர் என்னன்னு ஃபர்ஸ்ட் ஒழுங்கா சொல்லு.
ப்ரோ அதெல்லாம் தேவையில்ல ப்ரோ, நீ நக்கலா பேசாத ப்ரோ.
ஆ, ஏரியா பேரே தெரியாத நீ தூக்கிடுவியா?
கோவம்லாம் பத்தாத ப்ரோ.
ஆ ஆ டேய், தேவையில்லாத பண்ணிக்காத.
ப்ரோ காலாயிரம் ப்ரோ. ப்ரோ போ ப்ரோ. ப்ரோ ப்ரோ சும்மா தான் ப்ரோ.
தூக்கிடுவியானா தூக்குவேனா தூக்குவ. ரேஷன் கார்டுல போயிட்டு என்ன ரெண்டு மூட்டை தூக்கு.
Bro bro fun bro bro sorry bro, சும்மா தான் ப்ரோ, தப்பா நினச்சிக்காது ப்ரோ.
பிராங்க்னு என்னென்னலாம் பண்றீங்க? ஆ ஆ சரி, பிராங்க்குன்னு தெரிஞ்சிருந்தா நான் இவ்வளோலாம் பேசியிருக்க மாட்டேன்.
சாரி ப்ரோ, சும்மா தான் ப்ரோ, கேமரா தான் ப்ரோ.
சரி, ஏதோ சரி, சேனல்லாம் சரி நல்லா வரட்டும், நல்லா பண்றீங்க, பண்ணுங்க.
ஓகே
ஓகே யூடியூப்.
ப்ரோ பாரு ப்ரோ, ஃபன்னு ப்ரோ, அங்கே பாரு ப்ரோ.
சரி.